வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுகவின் கட்சி தற்பொழுது ஒன்றிணைய போகிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான சூழல் அதிகமாகிவிட்டது என்றே நாம் கூறலாம். ஏனென்றால் தற்பொழுது வேலுமணி அவர்கள் கொங்கு மண்டலத்தில் ஒரு முக்கிய புள்ளி கோவையில், ஓகேங்களா. அவரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து ஓபிஎஸ் சாதகமும் பேசுகிறாரு, பாஜகவை சாதகமும் பேசுகிறாரு, அதிமுக சாதகமாகவும் பேசியிருந்தார். இந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு சில முடிவுகளை அவர் வந்து பார்த்திங்கன்னா நுணுக்கமாக எடுப்பதன் காரணமாக பாஜக சொல்வதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் செய்து வருகிறார் அப்படின்ற பேச்சுக்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக அதிகமாகி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து அவர் எப்பொழுது வேணாலும் வேலுமணி சந்திக்கலாம் அப்படின்றது வந்து சொல்லப்படுகிறது. காரணம் என்னவென்றால் ஓபிஎஸ்ஓ பாஜகவுடன் கைகோத்து இணைந்து செயல்படக்கூடிய ஒரு ஆட் ஒரு ஒரு நோக்கம். நம்மளுடைய வேலுமணியும் தங்கமணியும் வந்து பார்த்திங்கன்னா இணைந்து பாஜகவுடன் இணைப்பில் இருக்கவங்க, அதாவது ஒரு ஒரு சில உறவுகளில் வந்து இணைந்து இருக்கவங்க. இவங்க மூவருமே வந்து பார்த்திங்கன்னா பாஜக சொல்கிறத ஒரு சில விஷயங்களை கேட்பாங்க. அந்த ஒரு சூழ்நிலையில் நம்மளுடைய வேலுமணி அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ்ஐ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சந்தித்து ஒரு சில கருத்துக்களை கூறுங்க, அவரையும் கட்சிக்குள்ளே இணைக்க ஒரு சில முயற்சிகளை செய்யுங்க அப்படின்னு வந்து பாஜக வந்து சொல்லியிருந்தாங்கன்னா டெல்லி மேலிடம் தற்பொழுது அதை வந்து செய்வாங்க, தாராளமாக செய்வாங்க. ஏன்னா அவங்க சொல்கிறது எதற்குன்னா இவங்க இணைஞ்சிட்டாங்கன்னா நம்ம வந்து கூட்டணி வச்சிடலாம். ஏன்னா ஓபிஎஸ் கூட்டணி வைன்னு சொல்லுவார் பாஜகவுடன், எடப்பாடி வேணாம் அப்படின்னு வந்து சொல்லுவார். ஸோ இந்த ஒரு முரண்பிலேயே வந்து கட்சி கொஞ்சம் இதனாலே கொஞ்சம் பிளவில் இருக்குது. இருந்தாலும் கூட அவர்களுடைய நோக்கம் என்னென்னா இவங்க இணைஞ்சிட்டாங்கன்னா நம்ம கூட்டணி வச்சுக்கலான்றது பாஜகவுடைய நோக்கம். ஆனால் நம்முடைய ஓபிஎஸ் உடைய நோக்கம் என்னென்னா ஒட்டுமொத்தமாகவே எல்லாரும் இணையணும். சசிகலா அவர்களும் அதுக்கு தான் வந்து சுற்றுப்பயணம்லாம் மேற்கொண்டிருக்காங்க இணைவதற்காக. அவங்களும் ஒரு பக்கம் இணைஞ்சிட்டாங்கன்னா பெருமிதத்தில் ஆதரவு கூடும். இன்னும் வந்து அவர் மட்டும் இணைஞ்சு எல்லாரும் இணைஞ்சு டிடிவி தினகரன் மட்டும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அமமுகவை நடத்திட்டு பாருங்க என்ன வாய்ப்பு இல்லை, அவர் வந்து வந்துருவார். இவங்க ரெண்டு பேரும் இணைகிறாங்களான்றதுக்காக தான் அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இணைஞ்சிட்டாங்கன்னா அவரும் டேரெக்டாக வந்து உள்ளே வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சப்போஸ் அப்படி வந்து நடந்துருச்சுன்னா டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த திமுகவுக்கு போகிற வாக்கு, மற்ற கட்சிகளுக்கு போகிற வாக்கெல்லாம் அதிமுக பக்கம் திரும்பிடும். அதிமுக பக்கம் வாக்கு வராதுக்கான முக்கிய காரணம் என்ன? தலைமையும் சரியில்லை, கட்சியும் சரியில்லை, கட்சியில் என்ன நடக்குதுன்றதும் தெரியல அப்படின்ற மாதிரி தான் வந்து தொண்டர்கள் சொல்கிறாங்க. இன்னும் கூட ஒரு சில தொண்டர்களுக்கு கட்சியில் என்ன நடக்குதுன்றது கடைகோடி தொண்டர்கள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா போய் சேராமல் தான் இருக்குது. அதை ஏன் வந்து பார்த்திங்கன்னா முன்னெடுக்காமல் நம்மளுடைய தலைமை அதிமுகவின் தலைமை இருக்குது அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா குற்றச்சாட்டுகளாக முன்வைக்கிறார்கள். இதனால் அதிமுகவை சிறப்பாக வழிநடத்த ஒரு இரட்டை தலைமையோ இல்லை ஒற்றை தலைமையோ சரி, எல்லாரும் இணைந்து செயல்படணும். தலைமை முக்கியம் இல்லை, செயல்படுறது தான் முக்கியம். செயல்பட்டு வெற்றி பெறணும். வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து ஆறாளுக்கு ஒரு ஒரு பதவியில் இருந்தாவே போதும். நீங்கள் ஏன் தலைமை தலைமை அதிமுக பொதுச் செயலாளர் அப்படி இப்படின்னு அந்த ரூட்லேயே போயிட்டுருக்கீங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான மாஞ்சிக்களும் தொண்டர்களும் வந்து பார்த்திங்கன்னா குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா நாட்களாக நிறைய பேர் பொறுமையாக இருந்தாங்க. இந்த ஒரு தே தேர்தல் வந்தது, மக்களவை தேர்தல், அதில் டெபாசிட்டு இழக்கும் அளவிற்கு கட்சி நிலைமை போனனால அவரவர்கள் ஆத்திரமாயிட்டாங்க. ஏன் தொண்டர்கள் மிகவும் பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க, அதிமுக கட்சியாக இப்படி ஆகுது அப்படின்ற அளவுக்கு. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய மாற்றத்தை நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் கொண்டு வரணும் அப்படின்றது எல்லாருடைய கோரிக்கையாக இருக்குது. அந்த கோரிக்கைக்கு இணங்க எடப்பாடி வேலை செய்வாரா அப்படின்றத நம்ம சற்றே பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழலுக்கு நாம் தள்ளப்பட்டு இருக்கிறோம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.